இப்போ நாம் பார்க்க போகிறது ninth maths first chapter exercise one point டூவில் ஃபிஃப்த்து சம் பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? கொடுக்கப்பட்ட கணச்சோடிகள் வெட்டும் கணங்களா இல்லை வெட்டா கணங்களா? மூ நமக்கு மூணு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துட்டாங்க. இதில் வந்து ஒரு ஒரு சப்டிவிஷன் எப்படி கொடுத்துருக்காங்க, வெட்டுமா வெட்டா கணங்களா அப்படின்றத வந்து நம்மளை மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? வெட்டும் கணம் வெட்டா கணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ரெண்டு இப்போ ஏ பின்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ரெண்டு கணத்திலுமே பொதுவாக உறுப்பு இருந்துச்சுன்னா அது வெட்டும் கணம். அதுவே பொதுவாக உறுப்பு நமக்கு இல்லை அப்படின்னா அது வெட்டா கணம். சரிங்களா? கண்டுபிடிக்கலாமா? ஃபஸ்ட் சப்டிவிஷன் கொஷின் பாருங்கள். A equal F comma I comma A comma S கொடுத்துருக்காங்க. மற்றும் B equal A comma N comma F comma H comma S. இது வந்து வெட்டும் கணமா இல்லை வெட்டா கணமான்னு கேட்டிருக்காங்களா? ஃபஸ்ட் சப்டிவிஷன். அப்போ வெட்டுனாவே நம்ம ஏ வெட்டு பின்னு எழுதுவோமா? ஈக்குவல். அப்போது ஏவுக்கும் பிக்கும் ரெண்டுலேயுமே இருக்கக்கூடிய லெட்டர்ஸ் எடுத்து எழுதணும். சரிங்களா? இப்போ எஃப் பாருங்கள், அங்கே ஏவில் இருக்குது பிலையும் இருக்குது. அப்போ எஃப் எழுதிக்கலாம். அடுத்து ஐ பாருங்கள், ஐ ஏவில் மட்டும்தான் இருக்குது, பியில் இல்லை. அடுத்து ஏ ஏவிலையும் இருக்குது பிலையும் இருக்குது, அப்போ ஏ எழுதிக்கலாம். அடுத்து எஸ் பாருங்கள், ஏவிலையும் இருக்குது பிலையும் இருக்குது. வேறு எந்த லெட்டருமே நமக்கு சேமாக இல்லை. அப்போது ரெண்டுத்துலேயும் காமனாக இந்த மூணு லெட்டர்ஸ் இருக்குது. அப்போ ஒரே லெட்டர் இருந்தால் கூட அது வெட்டும் கணம் தான். ரெண்டுத்துலேயும் காமனாக ஒரு உறுப்பு இருந்தாலும் அது வெட்டும் கணம். சரிங்களா? செகண்ட் சப்டிவிஷன் கொஷின் பாருங்கள். C equal X such that ஒரு பகா எண் எக்ஸ் கிரேட்டர் தென் ரெண்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு பகா எண்ணு கொடுத்துருக்காங்க. அப்போது சி ஈக்குவல் இது பட்டியல் முறையில் எழுதும் போது இப்போ பகா எண் எப்படி இருக்கணும்? ரெண்டை விட பெருசாக இருக்கணும். ரெண்டுக்கு நமக்கு கிரேட்டர் தென் ஈக்குவல் கொடுக்கல. இப்போ ரெண்டு பக்கம் சின்னதாக இருக்குது, எக்ஸ் பக்கம் பெருசாக இருக்குது. அப்போ ரெண்டை விட பெருசாக இருக்கக்கூடிய பகா எண் என்ன அப்படின்னு நம்ம எழுதலாமா? ரெண்டை விட பெருசுன்னா நமக்கு பாருங்கள் அஞ்சு வரும், சாரி ஃபஸ்ட் அஞ்சு வரும், ஏழு வரும், பதினொன்று வரும். பகா எண்ணாவே ஒன்றாலையும் தன்னாலையும் வகுப்படக்கூடிய எண். சரிங்களா? அப்போது பதினொன்று பதிமூணு இந்த மாதிரி எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும் நமக்கு. அடுத்து பாருங்க, மற்றும் D equal X such that X ஓர் இரட்டைப்படை பகா எண்.
இப்போது டி ஈக்குவல் இரட்டைப்படை பகா எண் அப்படின்னு பார்த்தாவே இப்போது பகா எண் ஒன்றாலையும் தன்னாலையும் வகுப்படக்கூடிய எண்கள்னு சொல்லியாச்சு. அப்போது பகா எண்லேயே ஒரே ஒரு எண் மட்டும்தான் இரட்டைப்படை எண்ணில் வரும். மற்ற இது எல்லாமே அஞ்சு, ஏழு, பதினொன்று, பதிமூணு இந்த மாதிரி ஒற்றைப்படை எண்ணில் தான் வருமே. சரிங்களா? அந்த இரட்டைப்படை எண் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு, ரெண்டு, அஞ்சு மாதிரி இப்படி இப்படி தான் நமக்கு வந்து இரட்டைப்படை எண் எக்ஸட்ரா வரும். சாரி, இங்கே பாருங்கள், இப்போ ரெண்டோட பெருசுன்னு நமக்கு மூணு அப்படின்ற ஒரு பகா எண்ணும் வரும். சரிங்களா? ஏன்னா மூணும் ஒன்றாலையும் தன்னாலையும் மட்டும்தான் வகுப்படும். அப்போ மூணு கம்மா அஞ்சு கம்மா ஏழு கம்மா பதினொன்று கம்மா அந்த மாதிரி எக்ஸட்ரா வந்துகிட்டே இருக்கும். இரட்டைப்படை பகா எண்ணா ரெண்டு மட்டும்தான். இப்போ இது வந்து வெட்டும் கணமா இல்லை வெட்ட கணமான்னு பார்க்கலாமா? அப்போ இங்கே சி வெட்டு டி ஈக்குவல் இப்போ ரெண்டுத்துலேயும் காமன் நம்பர் இருக்கான்னு பார்த்தா நம்பர் கிடையாது. அப்போது என்ன ஒரு நம்பர் இல்லை. அப்போ இது என்னவாக இருக்கும்? வெட்டா கணமாக இருக்கும். சரிங்களா? அப்போது எடுத்து பலன் எழுதிக்கோங்க, வெட்டா கணங்கள். சரிங்களா? அடுத்து பாருங்கள், third subdivision. Third subdivision question பாருங்கள். X E equal X such that X என்பது இருபத்தி நாலின் காரணி மற்றும் F equal X such that X ஆனது மூன்றின் மடங்கு. இங்கே எக்ஸ் லெஸ் தென் முப்பது கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இ பாருங்கள், என்ன நம்ம கொடுத்துட்டாங்க? எக்ஸ்ன்றது வந்து இருபத்தி நாலின் காரணி. அவள் இருபத்தி நாலின் காரணின்னா இருபத்தி நாலை வந்து எந்த நம்பரெல்லாம் கொண்டு வகுக்க முடியும்? இருபத்தி நாலு ஒன்றால் வகுக்கலாமா? அதே போல் இருபத்தி நாலை பாருங்கள், ரெண்டில் வகுக்கலாமா? ஒரு ரெண்டு ரெண்டு, ஒன்று ரெண்டு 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 நாலு, பன்னெண்டுன்னு வருதா? அப்போ ரெண்டால் வகுக்கலாம். அடுத்து இருபத்தி நாலு மூணால் வகுக்கலாமா? மூணாலுனா ஒரு மூணு எட்டு மூணு இருபத்தி நாலு. சரிங்களா? அப்போ மூணால் வகுப்படும். அதே போல் இருபத்தி நாலை வந்து நாலு வகுக்கலாமா? ஆறுனா இருபத்தி நாலு. அடுத்து பாருங்கள், இருபத்தி நாலு அஞ்சில் வகுக்க முடியாது. இருபத்தி நாலு ஆறால் வகுக்கலாமா? ஓர் ஆறு ஆறு நாவாறு இருபத்தி நாலு. அப்போ ஆறால் வகுக்கலாம். அடுத்து பாருங்கள், இருபத்தி நாலு வேறு எந்த நம்பர் கொண்டு வகுக்கலாம்? ஏழால் வகுப்படாது, எட்டால் வகுப்படும். ஓர் எட்டு எட்டு, மூவெட் இருபத்தி நாலு. அப்போ இருபத்தி நாலு வந்து எட்டால் வகுப்படும். அடுத்து இருபத்தி நாலு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதால் வகுப்படாது, பத்தாலையும் வகுப்படாது, பதினொன்னாலையும் வகுப்படாது, பன்னெண்டால் வகுப்படும். ஒரு பன்னெண்டு பன்னெண்டு, ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு. அடுத்து அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டில் வகுப்படும். சரி, இருபத்தி நாலில் வகுப்படும். இருபத்தி நாலு அதுக்கு இடையில் வேறு எந்த நம்பரை கொண்டு வகுக்க முடியாது. வகுக்கு அப்படி இந்த பதினாறு பதினெட்டு கொண்டு வகுக்கும் போது கீழே நமக்கு நம்பர் வரும். அப்படி வரக்கூடாது. அந்த நம்பரை கொண்டு ஒரு தடவை தான் நம்ம அடிக்கணும். இப்போ எட்டு ஒரு எட்டு எட்டுன்னு அடிக்கிறோமா, மேலே மூணு எட்டு இருபத்தி நாலு வந்துருச்சா, அந்த மாதிரி தான் வரணும். சரிங்களா? அப்போ இதுக்கப்புறம் இருபத்தி நாலு மட்டும்தான் வரும். சரிங்களா? அடுத்து எஃப் ஈக்குவல் என்ன கொடுத்துட்டாங்க? எக்ஸ் ஆனது மூன்றின் மடங்கு. ஆனால் எப்படி இருக்கணும்? எக்ஸ் வந்து முப்பதுக்குள்ளே தான் இருக்கணும். முப்பது கிடையாது, முப்பதுக்குள்ளே. இப்போ மூன்றின் மடங்குன்னா மூ மூணாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு, மூணு மூணு ஒம்பது, நாலு மூணு பன்னெண்டு, ஐ மூணு பதினஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு, ஏழு மூணு இருபத்தி ஒன்று, எட்டு மூணு இருபத்தி நாலு, ஒன்பது மூணு இருபத்தி ஏழு, பத்து முப்பது. முப்பது வராது, நமக்கு முப்பதுக்குள்ளே தான் இருக்கணும். சரிங்களா? அப்போது எஃப்க்கான கணத்தை வந்து நம்ம பட்டியல் முறையில் ரெண்டுத்துக்கும் எடுத்து எழுதியாச்சு. இப்போ ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கிற உறுப்பு என்னென்னு பார்க்கலாமா? இங்கேயும் மூணு இருக்குது, இங்கேயும் மூணு இருக்குது, இங்கேயும் ஆறு இருக்குது, எஃப்லேயும் ஆறு இருக்குது, ஈயில் பன்னிரெண்டு இருக்குது, எஃப்லேயும் பன்னிரெண்டு இருக்குது, ஈயில் இருபத்தி நாலு இருக்குது, எஃப்லேயும் ப இருபத்தி நாலு இருக்குது. இது ரெண்டுலேயும் பொதுவாக இருக்கிறது அந்த நாலு நம்பர். ஒரே நம்பர் நமக்கு, ஐ மீன் ஒரே உறுப்பு பொதுவாக இருந்தாலுமே அது நமக்கு வெட்டும் கணங்கள். இதில் வந்து நமக்கு நாலு நம்பர் இருக்குது, எடுத்து எழுதிக்கலாமா? அப்போது இ வெட்டு எஃப் ஈக்குவல் என்ன நம்பர்ஸ் வரும்? மூணு, ஆறு, பன்னிரெண்டு, இருபத்தி நாலு. வெட்டுனா ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கிறத எடுத்து எழுதணும். சேர்ப்புனா யூனியன் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துலேயும் என்னென்ன நம்பர்ஸ் இருக்கோ அது லைனாக ஆர்டராக நம்ம எடுத்து எழுதுகிற மாதிரி வரும். இப்போது இதில் வந்து இப்போ நாலு நம்பர்ஸ் இருக்குது. அப்போ இது என்னவாக இருக்கும்? வெட்டும் கணமாக இருக்கும். அப்போ வெட்டும் கணங்கள்னு எடுத்து எழுதிக்கோங்க. சரிங்களா?